இரண்டு நபர்களும், அதாவது ஆபிரகாமும் சரி ஆறுமுகமும் சரி, ரெண்டு பேரும் சேரிகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆபிரகாமுக்கும் ஆறுமுகத்திற்கும் பொது வழியிலே நடப்பதற்கு பல கிராமங்களில் இன்றைக்கும் உரிமை இல்லை. பொது குளத்திலே அவர்கள் குளிப்பதற்கு உரிமை இல்லை. செருப்பு போட்டு நடப்பதற்கு ஆபிரகாமுக்கும் உரிமை இல்லை, ஆறுமுகத்திற்கும் உரிமை இல்லை, மேரியம்மாவுக்கும் உரிமை இல்லை, மாரியம்மாவுக்கும் உரிமை இல்லை. அவர்கள் பேரால் கிறிஸ்தவர்களாக மாறினாலும் கூட இன்றைக்கும் அவர்கள் தலித்துகளாக தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தலித் கிறிஸ்தவர்கள் மீது ஒரு வன்கொடுமை ஏவப்பட்டால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் எந்த வழக்கையும் பதிவு செய்ய முடியாது. அந்த சட்டம் கொடுக்கின்ற எந்த நிவாரணத்தையும் வாங்க முடியாது. ஏன் ஆடு மாடு வாங்குற லோன் உட்பட எதையுமே தலித் கிறிஸ்தவர்கள் வாங்க முடியாது. தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கான இந்த வாழ்வுரிமை மாநாட்டை நடத்த வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி முடிவு செய்து, அதிலும் குறிப்பாக இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்த போது இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற பல்வேறு சபைகளை சார்ந்த அருட்சகோதரர்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு எங்களுக்கு பேராதரவு கொடுத்தார்கள். இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அருட்சகோதரர்கள் அநேகமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திருச்சபையை சார்ந்தவர்கள். ஆர்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க, சிஎஸ்ஐலேருந்து வந்திருக்கிறாங்க, டிஎல்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க, பெந்தைக்கோஸ்திலிருந்து வந்திருக்கிறாங்க, அப்போஸ்தல சபையிலிருந்து வந்திருக்கிறாங்க. இது போன்று பல்வேறு திருச்சபைகளிலிருந்து இந்த மாநாட்டிற்கு தங்களுடைய பேராதரவை இந்த அருள் சகோதரர்களும் இந்த சபையை சார்ந்தவர்களும் எங்களுக்கு கொடுத்தார்கள். பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மூன்றாவது பிரிவு இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டாவது பிரிவு வரை, அதாவது ஒரு இந்திய தேசத்திலே பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் தான் விருப்பப்பட்ட விரும்பிய மதத்தை தழுவலாம், வழிபடலாம், அதற்குரிய உரிமையை இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்திய தேசத்திலே இருக்கின்ற இந்த ஒரு மதசார்பற்ற நாட்டிலே ஒவ்வொருவரும் அவர்களுக்கு பிடித்த மதத்தை இன்றைக்கு இணைந்து அந்த மதத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இறை இறை வழிபாட்டை அவரவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் வைக்கின்ற இந்த கோரிக்கையை பொறுத்தளவிலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவிலே இருக்கின்ற ஒவ்வொரு குடிமக்களுக்கும் கொடுக்கின்ற உரிமையை பறிக்கின்ற அடிப்படையில் கடந்த கால ஏற்பாடு இருந்திருக்கின்றது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியிருக்கின்றது.
ஏனென்றால் தலித் கிறிஸ்தவர்களை இன்றைக்கு வரை கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால போராட்டம் இந்தியாவிலே நடந்து கொண்டே இருக்கின்றது. தலித் கிறிஸ்தவர்களை இன்றைக்கும் பட்டியலினத்தில் எஸ்சி பட்டியலில் இணைக்காத ஒரு அவலமான நிலைமை. அதாவது திருமறையில ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனம் வந்து, நாங்கள் யூதன் என்றும் கிரேக்கர்கள் என்றும் அடிமைகள் என்றும் சுவாதீனர்கள் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள் என்று திருமறையில் ஒரு வசனம் இருக்கின்றது. எனவே எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் கிறிஸ்தவம் சொல்கின்ற இந்த அன்பின் அரவணைப்புக்குள் வந்த தலித் மக்கள் இன்றைக்கு இந்த சமூகத்தில் எப்படி பார்க்கப்படுகின்றார்கள் என்பதை நாம் களத்திலே ஏராளமான அனுபவங்களின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழகம் முழுவதிலும் எண்ணற்ற கிராமங்களில் நடக்கின்ற சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தன்னுடைய போராட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். இரண்டு நபர்களும், அதாவது ஆபிரகாமும் சரி ஆறுமுகமும் சரி, ரெண்டு பேரும் சேரிகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆபிரகாமுக்கும் ஆறுமுகத்திற்கும் பொது வழியிலே நடப்பதற்கு பல கிராமங்களில் இன்றைக்கும் உரிமை இல்லை. பொது குளத்திலே அவர்கள் குளிப்பதற்கு உரிமை இல்லை. செருப்பு போட்டு நடப்பதற்கு ஆபிரகாமுக்கும் உரிமை இல்லை, ஆறுமுகத்திற்கும் உரிமை இல்லை, மேரியம்மாவுக்கும் உரிமை இல்லை, மாரியம்மாவுக்கும் உரிமை இல்லை. அவர்கள் பேரால் கிறிஸ்தவர்களாக மாறினாலும் கூட இன்றைக்கும் அவர்கள் தலித்துகளாக தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தலித் கிறிஸ்தவர்கள் மீது ஒரு வன்கொடுமை ஏவப்பட்டால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் எந்த வழக்கையும் பதிவு செய்ய முடியாது, அந்த சட்டம் கொடுக்கின்ற எந்த நிவாரணத்தையும் வாங்க முடியாது. அதே நேரத்தில் தலித் இந்துவாக இருந்தால் ஒரு வன்கொடுமை தன் மீது ஏவப்படும் போது அந்த குற்ற குற்றவாளி மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கை பதிவு செய்ய முடியும். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் கொடுக்கின்ற அத்தனை நிவாரணத்தையும் பெற முடியும். ஆனால் அந்த தலித் கிறிஸ்தவர்கள் இது போன்ற சாதிய பாகுபாடுகளுக்கு உள்ளாகாமல் இருக்கின்றார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அது தமிழகம் முழுவதிலும் இந்தியா முழுவதிலும் நான் சொன்னது போல அது ஆபிரகாமாக இருந்தாலும் ஆறுமுகமாக இருந்தாலும் அவர்கள் ஒரே மாதிரியாகத்தான் இந்தியா சாதிய கட்டமைப்பில் பார்க்கப்படுகின்றார்கள். எனவேதான் அது மட்டுமல்ல, இந்தியாவிலே தலித் மக்களுக்கான எந்த விதமான, அதாவது கல்வியாக இருந்தாலும் சரி, கல்விக்கான உரிமை, வேலைவாய்ப்பிற்கான உரிமை, வேலைவாய்ப்பிலே வயது வரம்பிலே தளர்வு, ஏன் ஆடு மாடு வாங்குற லோன் உட்பட எதையுமே தலித் கிறிஸ்தவர்கள் வாங்க முடியாது. பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற அந்த உரிமையை தலித் கிறிஸ்தவர்களால் வாங்க முடியாது. எனவேதான் தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலினத்திலே சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி துவங்கிய காலம் முதல் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர் போராட்டத்தை இந்தியாவிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே தொண்ணூறிலே டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதே போல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோழிக்கோடு மாநாட்டிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானம் என்ன? தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலினத்திலே இணைத்து அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றபடி இந்த எஸ்சிக்கான ஒதுக்கீட்டையும் உயர்த்த வேண்டும் என்ற தீர்மானத்தை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி முன்மொழிந்ததோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த கோரிக்கையை முன்வைத்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒவ்வொரு கிளைகளும் போராட வேண்டும் என்ற அறைகூவலை கோழிக்கோடு மாநாடு இந்தியா முழுவதிலும் கொடுத்திருக்கின்றது. ஒரு கட்சி தன்னுடைய கிளை வரை இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அறைகூவல் கொடுத்திருக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் நாம் பெருமையோடு பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த கோரிக்கையை தொடர்ந்து நாம் முன்னெடுக்க வேண்டியிருக்கின்றது. இந்த கோரிக்கைக்காக தமிழகம் தமிழகம் கேரளா, பீகார் போன்ற பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்றத்திலேயே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. தமிழகத்திலே கூட டாக்டர் கலைஞர் இருந்தபோது சட்டமன்றத்திலே இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஜெயலலிதா திரு திருமதி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர்கள் ஒன்றிய அரசை சந்தித்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்து அவர் கேட்டுக்கொண்டார். அதே போல சமீபத்திலே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற திரு MKStalin அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்பியிருக்கின்றார். இது மட்டுமல்ல, இதுவரை இந்தியாவிலே பதிமூன்று முதலமைச்சர்கள் தம்முடைய மாநிலத்திலே சட்டமன்றத்திலே இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட எத்தனையோ கமிஷன்கள் போட்டு இதற்குரிய அத்தனை தரவுகளையும் கொடுத்தாலும் கூட கூட ஒரு எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் இது கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமான கோரிக்கை கிடையாது, தலித் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமான கோரிக்கை கிடையாது. இங்கு தோழர் சங்கர் அவர்கள் குறிப்பிட்டார்களே, தலித் மக்களில் அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டையிலே அடிமூட்டைகளாக இருந்த தலித் அருந்ததியருடைய கோரிக்கை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தலித் அருந்ததியர் அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டது. ஆனாலும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. என்றைக்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கையில் எடுத்ததோ, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கு கையில் எடுத்ததோ, அதற்கு பின்பு நான்கே ஆண்டுகளில் அந்த கோரிக்கை நிறைவேறி இன்றைக்கு மூன்று சத உள்ஒதுக்கீட்டை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த போராட்டம் என்பது, இந்த கோரிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் போராட்டமாக மாற வேண்டும். அது பொது நீரோட்டத்திற்குள் இணைய வேண்டும். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி திருச்சபைகளில் நடத்துகின்ற போராட்டத்தோடு நிற்கக்கூடாது. அது அனைத்து பொதுமக்களையும் இணைத்த ஒரு பொது நீரோட்டத்திற்குள் இணைக்கிற போராட்டமாக இருந்தால்தான் அது நிச்சயமாக வெற்றியடையும். இன்றைக்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த மாநாட்டை நடத்துவதோடு நாங்கள் நின்றுவிட மாட்டோம். தொடர்ந்து தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களையும் இணைத்து, அது தலித் மக்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களாக இருந்தாலும் உழைக்கும் மக்கள் அனைவரையும் இணைத்து இந்த கோரிக்கையை வென்றடையும் வரை நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த மாநாட்டிற்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.